சிஆர் tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி ஐப்பசி மாசம் வந்தாலே நமக்கெல்லாம் குதூகலமும் கொண்டாட்டமும் தான். நவராத்திரி முடிஞ்சது, தீபாவளி முடிஞ்சது, இப்போ எல்லாரும் கந்த சஷ்டி விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். தேவர்கள் சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கன் கிட்ட மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. அவர்களை சூரபத்மன் கிட்ட இருந்து காக்கிறதுக்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் தான் நம்ம முருகப்பெருமான். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறக்க அதிலிருந்து 6 தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்த தீப்பொறிகளோட வெப்பத்தை தாங்காம சக்தி தேவியே தெரிச்சு ஓடினாங்கன்னு கந்த புராணத்துல இருக்கு. அந்த தீப்பொறிகளை கங்கை கையில ஏந்தி கொண்டு சரவண பொய்கையில கொண்டு போய் விட்டாங்க. அந்த சரவண பொய்கையில அந்த தீப்பொறிகள் 6 குழந்தைகளா தவழ்ந்தது. அந்த 6 குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தாங்க. தக்க சமயம் வரும்போது சக்தி தேவி அந்த 6 குழந்தைகளை தழுவி ஒரே உருவமாக மாற்றினாங்க. அவர்தான் கந்த பெருமான். நார்த் இந்தியால இவரை ஸ்கந்த பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கையால் ஏந்தப்பட்டதுனால அவருக்கு காங்கேயன்னு பேர் உண்டு. சரவண பொய்களை தவழ்ந்ததுனால அவருக்கு சரவணன்னு பேர் உண்டு. கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டதுனால கார்த்திகேயன் மற்றும் அருமீன் காதலன் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவர்தான் நம்முடைய இந்த கந்த சஷ்டி விழாவின் நாயகன் முருகப்பெருமான். முருகு அப்படின்னாலே அழகுன்னு தாங்க போரு. குறிஞ்சி நில தலைவன் அப்படின்னு முருகப்பெருமான் நம்ம சொல்றோம். அதனாலதான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரக்கடவுளின் கோயிலாகவே திகழ்கிறது. மலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமானோட கோயிலை கண்டிப்பா பார்க்கலாங்க. சங்க காலத்துல வறுமையால வாழ்றவங்க கிட்ட வறுமையை வென்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வள்ளல்கள்லாம் இங்க இருக்காங்க, நீங்க அங்க போய் உங்களுடைய வறுமையை போக்கிங்க அப்படின்னு சுட்டி காட்டுவாங்களாம். அப்படி அவங்கள ஆற்றுப்படுத்துறது தான் அவங்க சொல்றத ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால புலவரான நக்கீர பெருமானும், அதாவது முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் சொன்னீங்கன்னா அவர் உங்களை காப்பாற்றுவாரு அப்படின்னு நம்மளெல்லாம் ஆற்றுப்படுத்துறது தான் திருமுருகாற்றுப்படை. அதுல முருகனுடைய 6 கோயில்களை பத்தி ரொம்ப விவரமா பேசியிருக்காரு. அந்த 6 கோயில்கள் தான் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள். உலகத்துல முருகப்பெருமானுக்கு எவ்வளவு பெரிய கோவில் இருந்தாலும் இந்த 6 கோயில்கள் தான் அவருக்கு முதன்மையான கோயில்கள். அதுதான் அந்த அறுபடை வீடு. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், மூன்றாம் படை வீடு பழனி, நான்காம் படை வீடு சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணி, ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. இந்த 6 படை வீடுகள்ல இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த கந்த சஷ்டியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கப்பட்டது. அதாவது ரொம்ப நெருக்கமா ரிலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வரேன். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழ பகவான், அதாவது தேவர்களுடைய குருவாகிய வியாழ பகவான் திருச்செந்தூர்ல உட்கார்ந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் பண்றாரு. எதுக்கு? முருகா நீ எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி. முருகப்பெருமானும் அவருடைய தவத்தை மெச்சி அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அப்போ வியாழ பகவான் முருகப்பெருமானை கேட்கிறார், நீ இங்கேயே இருந்திருப்பா அப்படின்னு சொல்ல முருகப்பெருமான் தன்னுடைய படையெல்லாம் கூட்டிட்டு அங்க போயிடுறாரு.
படையெல்லாம் கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாமல் வியாழ பகவான் கிட்ட சூரபத்மனுடைய அந்த பலம் பலவீனம், அவர் வந்து அவருடைய படை எல்லாம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீரவாகு தேவரை சூரபத்மன் கிட்ட அவரு தூதுக்கு அனுப்புறார். போய் சொல்லிட்டு வா, போர்லாம் வேண்டாம், நீ தேவர்களை அவரை விடுவிச்சிட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புறார். வீரபாகு தேவர் போறார். எங்க? வீரமகேந்திரபுரிக்கு, இலங்கையில இருக்கிற வீரமகேந்திரபுரிக்கு போறார். போய் அரசவைக்கு போய் சூரபத்மன் கிட்ட பேசுறாரு. முருகப்பெருமான் பெரிய ஆளு, நீ அவர்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லியும் சூரபத்மன் கேட்கல. அவன் பொடியன், அவன் என்னால என்ன பண்ண முடியும், என்ன அவனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வீரபாகு தேவரை திருப்பி அனுப்பிச்சிடுறாரு சூரபத்மன். வீரபாகு தேவர் திரும்பி வராரு. முருகப்பெருமான் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாரு. இது சரிப்படாது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் தன்னுடைய படையெல்லாம் திரட்டிக்கிட்டு சூரபத்மனை போய் வென்று சூரசம்ஹாரம் செய்து அவனை ஆட்கொள்கிறார். எப்படி? அதாவது அவனுடைய படையெல்லாம் அழிச்சு சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்து அவனை மயிலாகவும் சேவர் கொடியாகவும் ஆட்கொள்கிறார் முருகப்பெருமான். சரி, இப்படி முருகப்பெருமான் சூரபத்மனை வென்று வந்த இடம் இந்த திருச்செந்தூர் இல்லைங்களா? அதனால்தான் கந்தசஷ்டி விழா இங்க ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுது. அதாவது ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியில தான் இந்த சூரசம்ஹாரம் ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுது எல்லா கோயில்களிலும். அது என்ன ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி திதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கந்தோற்சவ விதி படலம் அப்படிங்கிற நூல்லையும் கௌசிக பிரசன்ன குமார தந்திரம் அப்படிங்கிற நூல்லையும் இது ரொம்ப விவரமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஐப்பசி மாத வளர்பிறை திதியில தான் நம்ம இந்த கந்தசஷ்டி விழாவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு நூல்களையும் ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. அதனாலதான் ஐப்பசி மாதம், அதாவது அந்த கந்தசஷ்டி விழா, அதாவது அந்த வளர்பிறை சஷ்டி திதிக்கு முந்தைய அந்த 5 நாள்ல தொடங்கி எல்லாரும் விரதம் இருந்து 6வது நாள் சூரசம்ஹாரத்தை பார்த்து அந்த விரதத்தை முடிக்கிறாங்க. முருகப்பெருமானும் இப்படிதான் வந்து அந்த 5 நாள் போரை தொடங்கி 6வது நாள் சூரனை சம்ஹாரம் செய்து 7வது நாள் தேவசேனாவை மணக்கிறார். இது திருச்செந்தூர்ல ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுது. உலகெங்கிலும் உள்ள எல்லா முருக கோயில்கள்லையும் இந்த விழா ரொம்ப விமரிசையா கொண்டாடப்பட்டாலும் திருச்செந்தூர்ல இது ரொம்பவே ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6வது நாள் சூரசம்ஹாரம், 7வது நாள் திருக்கல்யாணம், அதற்கப்புறம் 5 நாள் முருகப்பெருமானும் தேவசேனாவும் ஊஞ்சல் சேவை, அந்த திருக்கல்யாண மண்டபத்துல ஊஞ்சல்ல உட்கார்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். திருச்செந்தூர்ல கந்தசஷ்டி விழாவினுடைய முதல் நாள் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலவருடைய பிரதிநிதி, அதாவது ரெப்ரசன்டேட்டிவா ஜெயந்திநாதர் தேவசேனாவுடனும் வள்ளியுடனும் என்ன பண்ணுவாரு, யாகசாலைக்கு எழுந்தருளுவார். அங்க அறுகோண வடிவில யாககுண்டம் இருக்கும். அந்த யாககுண்டத்தை சுத்தி விநாயகர், சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, வாஸ்து பிரம்மா, 4 வேதங்கள், முருகர், தேவயானை, வள்ளி, சப்த குருக்கள், அட்டதிக் பாலகர்கள், துவாரபாலகர்கள், தேவர்கள், சூரியன் எல்லாரும் கலசத்துல எழுந்தருளி அங்க யாகம் நடத்துவாங்க. எதுக்கு? முருகப்பெருமான் சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்து வெற்றி பெறணும் அந்த போர்ல அப்படிங்கிறதுக்காக.
உச்சிக்காலம் வரைக்கும் இந்த யாகம் நடக்கும். அதற்கு பிறகு முருகப்பெருமான் சண்முக வசந்த மண்டபத்துக்கு தேவசேனாவுடனும் வள்ளியுடனும் எழுந்தருளுவார். இது முதல் நாள் நடக்கும். அதற்கு பிறகு ஆறாவது நாள் முருகப்பெருமான் தனியே கடற்கரைக்கு சென்று என்ன பண்ணுவார், சூரபத்மனை எதிர்த்து போரிட்டு சூரசம்ஹாரம் செய்து திரும்பி வருவார். வள்ளி தெய்வ யானையுடன் சேர்ந்து திரும்பி யாக மண்டபத்துக்கு. அங்கிருந்து கோவில் பிரகாரத்துக்கு போய் அங்க சிவபெருமானை பூஜை செய்வார். அதற்கு பிறகு அவருக்கு சாயா அபிஷேகம் நடக்கும். சாயா அபிஷேகம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமான் எதிர்க்க ஒரு கண்ணாடி நிறுத்தி வச்சிருவாங்க. அதுல தெரியிற அவருடைய பிம்பத்துக்கு பூஜை செய்வாங்க, அபிஷேகம் செய்வாங்க. சாயா அப்படின்னா நிழல். இந்த சாயா அபிஷேகம் எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து போர்ல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப கோவத்தோட போர் புரிஞ்சிருப்பாரு இல்லைங்களா, அவரை குளிர வைக்கிறதுக்காக இந்த சாயா அபிஷேகம் நடத்துவாங்க. முருகப்பெருமான் தனக்கு நடக்கிற அந்த அபிஷேகத்தை பார்த்து மனமகு முருகி குளிர் வென்றுவாரு அப்படின்னு சொல்லி இது ஒரு சாயாபிஷேகம் அங்க நடைபெறும். இதற்கு பிறகு பிரகாரத்துக்கு போயிடுவாரு. வேல் குத்துடன் அந்த சூரசம்ஹார விழா இனிதே நிறைவு பெறும். இதற்கு பிறகு ஏழாவது நாள் திருக்கல்யாண உற்சவம். அதாவது சூரபத்மனிடமிருந்து தேவர்களை காப்பாற்றியதற்காக தேவேந்திரன் என்ன பண்ணுவான், அவனுடைய மகளான தேவசேனாவை முருகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் ஏழாவது நாள் அந்த கல்யாண வைபவம். தேவசேனாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம தேவேந்திரன் தேவ மயிலாகவே மாறி முருகப்பெருமானுக்கு சேவை செய்வான். இது எப்படி அப்படின்னா, ஏழாவது நாள் காலையில தேவசேனா தபசு மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்க போய் தவம் செய்வாங்க. எதுக்கு? முருகா நீ என்னை ஆட்கொள்ளணும், என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தவம் இருப்பாங்க. அதற்கு பிறகு மத்தியானம் என்ன நடக்கும் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது பிரதிநிதியாக குமரவிடங்கர் மயில் வாகனத்துல வந்து தேவசேனாவுக்கு அந்த நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சிருவார். அதற்கு பிறகு இரண்டு பேரும் இரவு வேளையில, அதாவது அந்த நள்ளிரவு வேளையில திருக்கல்யாண மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்க கோலாகலமா அவங்களுடைய கல்யாணம் நடைபெறும். அதற்கு பிறகு மறுநாள் இரண்டு பேரும் திருச்செந்தூரை சுத்தி வீதி உலா வருவாங்க. இதற்கு பிறகு அடுத்த 3 நாட்கள் முருகரும் தேவசேனாவும் அந்த திருக்கல்யாண மண்டபத்துல ஊஞ்சல்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. அதற்கு பிறகு 12வது நாள் மறுபடியும் வீதி உலா போவாங்க. அப்போ மக்கள்லாம் சேர்ந்து முருகருக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்துவாங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுமண தம்பதியை வரவேற்கிறதும், அது மட்டும் இல்லாம மறுபடியும் முருகரை குளிர வைக்கிறதுக்காக மஞ்சள் நீராட்டு விழா நடத்துவாங்க. இப்படி 12 நாட்கள் கோலாகலமா இந்த கந்த சஷ்டி விழா திருச்செந்தூர்ல பெரிய திருவிழா போலவே நடைபெற்று முடிவுறும்.
இந்த திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் ஞான குருவாக காட்சி கொடுக்கிறார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழ பகவானுக்கு அவர் காட்சி கொடுத்ததுனால இங்க ஞான குருவாவே காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல குருவால ஏதாவது சங்கடங்கள் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்ம வந்து வணங்கினோம் அப்படின்னு இருந்தா வணங்கினோம்னா அங்க வந்து முருகப்பெருமான் நமக்கு வந்து அந்த சங்கடங்கள்லாம் தகர்த்தெறிஞ்சிருவாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். திருச்செந்தூரை பத்தி இன்னும் நிறைய சிறப்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்குலாம் குமரகுருபரர் பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். குமரகுருபரருக்கு பிறவிலேயே பேச்சு திறன் இருக்காது. அவர் திருச்செந்தூருக்கு வந்து தனது 5வது வயதில் முருகப்பெருமானுடைய அருளால பேச்சு திறன் பெற்றார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம பகழிக்கூத்தர் அப்படின்னு வைணவ சமயத்தை சேர்ந்தவர். அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்துட்டு. அவர் ஒரு முறை திருச்செந்தூர் வந்து என்னுடைய வயிற்று வலியை போக்கி வை முருகா அப்படின்னு வேண்டும் பொழுது அவருடைய கனவுல முருகர் தோன்றி எனக்கு பிள்ளை tamil பாடு, உன்னுடைய வயிற்று வலி முற்றிலும் குணமடையும் அப்படின்னு சொல்லிட்டு போக அங்க பிள்ளை tamil பாடி அவருடைய வயிற்று வலி முற்றிலும் குணமடைந்ததா புராணங்கள்ல இருக்கு. இந்த பிள்ளை தமிழாகப்பட்டது இன்றைக்கும் திருச்செந்தூர்ல அபிஷேக வேளையில திருப்புகழோட பாடப்படுது. இப்படி முருகப்பெருமானுடைய இந்த திருவிளையாடல்கள் பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுடைய பாதங்களை வந்து படகுக்கு இணையா சொல்றாங்க. ஏன் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து பிறவி பெருங்கடலை நம்மளாம் தத்தளிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த படகாகிய அந்த முருகப்பெருமானுடைய பாதங்களை பற்றினோமே ஆனால் அந்த பிறவி பெருங்கடல்ல சேஃபா நீந்தி கரை சேரலாம் அப்படிங்கிறதுனால தான் முருகப்பெருமானுடைய பாதங்களை நம்ம படகா அங்க வந்து அவங்க உணர்றாங்க. இப்படி கந்த சஷ்டி விழாவில நம்ம வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி நம்மளால எப்படி முடியுமோ அது போல விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.